Hi friends, welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம 36 அடி வந்து பக்த ஆஞ்சநேயரோட சிலையை தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் வாலாஜாபாத்தில் அடுத்த பார்த்தீங்கன்னா பழவேர் சிற்பக்கூடத்தில் வந்து இந்த 36 அடி பக்த ஆஞ்சநேயர் சிலையை பார்த்தீங்கன்னா 30 பேர் கொண்ட குழு வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ இதோட கல்லோட எடை பார்த்தீங்கன்னா 160 டன் கொண்ட கல்லாலான 36 அடி சிலையாகும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வாலாஜாபாத்தில் கொரக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா 200 டன், அதாவது ஒரே கல்லாலான இந்த கல்லை எடுத்து அதை வந்து செதுக்கி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோட எடை பார்த்தீங்கன்னா 160 டன், அது 36 அடி பக்த ஆஞ்சநேயர். ஸோ இந்த சிலை வந்து எங்கே நிறுவ உள்ளது பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை அயோத்தியா மண்டபத்து அருகிலே உள்ள அயோத்தியா மண்டபத்தில் வந்து இந்த சிலை நிறுவ உள்ளது. வாங்க இந்த 36 அடி ஆஞ்சநேயர் சிலையை போய் தரிசிக்கலாம்.